Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் micro plated and forming item எல்லாமே பார்க்கலாங்க. இதில் சில ஐம்பொன் கலெக்ஷனும் வந்திருக்கு, அதுவும் பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு ராணி ஹாரம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ரூபி ஸ்டோனில் வந்திருக்கு, ரூபி அண்ட் க்ரீனில் வந்திருக்கு. கீழே ஹேங்கிங் இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 லேயரில் பால் டைப் செயின் வந்து அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ரூபி ஸ்டோன் வந்துட்டு செயின் டைப்பில் வந்திருக்கு. இதோட லென்த்து வந்து உங்களுக்கு நல்ல ஒரு 26 இன்ச்சஸ் லென்த் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக்கில் வந்து இந்த மாதிரி செயின் இருக்கிறதுனால நீங்கள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இது நல்லா வந்து பெரிய சைஸில் வரக்கூடிய ராணிஹாரம். இதோட பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ராணிஹாரம்ங்க. இது வந்து இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் இருக்குது. இந்த பாக்ஸ்லேயே வைக்க முடியல பாருங்கள், அந்த அளவுக்கு நல்ல லென்த்து உங்களுக்கு லென்த்து. இந்த டாலரும் நல்லா ப்ராடாக இருக்குது. நல்ல ஒரு டிசைன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் வந்துடும். இதோட ரேட்டு 750 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு செட்டுங்க. இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ரூபியில் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்லேயும் இருக்குது. இந்த ரூபி இருக்கிற இடம் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்லேயும் இருக்குது. ஒயிட் ரூபி, இது வந்து மல்டியில் இருக்குது. ஒயிட் ரூபி, எம்ரல் க்ரீன் மூணுலேயும் வருது. இது அந்த மாதிரி பால் டைப்பில் செயின் வந்துட்டு இந்த இடத்துல வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் செயின் டைப்லேயே வந்திருக்கு பாருங்கள். பேக்கில் வந்து இந்த மாதிரி வளையத்தோடு வந்திருக்கு. இது ரெண்டு டிசைன் இருக்குது. ஒன்று வந்து ஃபுல் ரூபிலையும் இருக்குது, இந்த இடம்லாம் ரூபி ஸ்டோன் வரும். ஒன்றில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த இடம்லாம் ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி இருக்குது. இதோட ரேட்டும் 750 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்லா 24 இன்ச்சஸில் பியூர் ஒயிட்டில் ஸ்டோன் வச்ச பாக்ஸ் டைப் செயின் கொடுத்த ஒரு டாலருங்க, டாலர் செயின். இது கூட பார்த்திங்கன்னா அதே பியூர் ஒயிட்டில் ஜிம்காவோட கீழே இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது சவுண்டே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பேக் சைடு வியூ. உங்களுக்கு திருகாணி இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு செட்டு. பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் பியூர் ஒயிட்டில் டாலர் செயினும் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ஜிம்கா. இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 725 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு செட்டு.
அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ செட்டுங்க. நீங்கள் ஒரு 7-8 சவரனில் எடுக்கிற மாதிரி ரொம்ப அழகான ஒரு காம்போ. இது நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கவரிங் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு real gold look, 1 gram gold ஃபினிஷில் இருக்குது. ஃபார்மிங் ஃபினிஷிங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் வந்திருக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு குட்டி குட்டி மேங்கோவில் செயின் ஃபுல்லாக ஆரம் ஃபுல்லாக வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது லாங்கு, இதிலே ஷார்ட்டும் வந்துடும். இது இதோட ஷார்ட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது. இது இதோட ஷார்ட். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1450 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 1450 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப அழகான ஒரு காம்போ செட்டு.